அந்த சீனை ரிமூவ் பண்ணிட்டு, அந்த செக்ஷுவல் சீனை ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து இந்த பிலிமை வந்து அகைன் அப்லோட் பண்ணுங்க. எல்லா லாங்குவேஜ்லயும் பாத்துருவாங்க.
யா யா
அவ்வளவு பெரிய கேட்டு, அதுக்குள்ள போக முடியாதபடிக்கு அப்பதான் வந்து வந்துட்டு போனா யாரும் தெரியாதான் வந்து.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
எது பாலா?
இல்ல யோசனை.
ஏங்க
நீ வந்து இனிமேடா சொல்றேன், இனிமே நீ வந்த வச்சுக்க என் வீட்டுக்கு.
வா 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 வா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் செய், என்ன வேணாலும் சொல்லு. வா ராஜா.
அவ ஜட்டி வந்து இல்ல, நீ வந்து என்ன பண்றேன்னா, ஏய் லோலா உமாகிருஷ்ணன், அந்த வீட்டுல அந்த பையன் இருப்பான்ல, த்ரிஷாவோட நாலு ஜட்டி இருக்குல்ல, அந்த நாலு ஜட்டிய
கெட்ட வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன்.
இவனை திட்டுறதுக்கு ஒரு தடவை இல்ல, எத்தனை தடவை
த்ரிஷா நினைப்பு வந்ததுன்னா குஜய் உனக்கு இனிமே நீ என்ன பண்ற, அந்த பையன் கொடுத்து அனுப்புவான், அந்த கண்ணாடி போடுற பால த்ரிஷா அசிஸ்டன்ட், அவன்கிட்ட ஒரு நாலு போ நாலு ஜட்டி இத்து போன ஜட்டியை கொடு, நல்ல ஜட்டியை கொடுத்துறாத.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ, நைன்டிஸ் தானே நீ, தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
லோலா உமாகிருஷ்ணன் இத்து போன உன் பொண்ணு த்ரிஷாவோட நாலு ஜட்டியை கொடுத்து, இனிமேடா உனக்கு எப்பெல்லாம் த்ரிஷா நினைப்பு வருதோ அவ ஜட்டி இருக்குல்ல, அவ ஜட்டிய மாட்டிட்டு தூங்கு.
ஏன் பொம்பளை இப்படி அலையிற? உன்ன மாதிரி மோசமான ஆளை நான் பார்த்ததே இல்ல. அசிங்கமா இல்ல, கேவலமா இல்ல, ஏன் இப்படி ஃபேமிலி அசிங்கப்படுத்துற?
ஓகேவா? வந்த வச்சுக்க, அதையும் மீறி டேய் அந்த பையன் டேய் போடா சொல்றான் வந்து அக்காவோட ஜட்டியை கொடுக்க சொன்னாரு அண்ணன் வந்துட்டு இனிமே வந்து அக்கா வீட்டு பக்கம் வரக்கூடாது, வந்தா எங்க அண்ணன் செருப்ப கொண்டு செருப்பாலே வந்து த்ரிஷா அம்மாவையும் சரி குஜை உனையும் சரி செருப்ப கொண்டு பிளாஸ் பிளாஸ்ன்னு செருப்பு பியர் அளவு பிளாசிடுவாருன்னு சொல்றான் வந்து அந்த மங்குனி மண்டை மாங்கா மடையன் விஜய் கிட்டையும்.
இந்த கேடு கெட்ட ஜென்மங்களா நான் படக்கூடிய அவலத்தை நினைச்சு பார்க்கிறப்போ இது காலாகாலத்திற்கு என்னால் மறக்க முடியாது.
டேய் சொல்லிவிட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டியாடா நீ கவுனாட்டி? டேய் பொண்டாட்டியை கூட்டு போடா, உன் பொண்டாட்டியை வந்து இப்ப அனுப்பிவாடா யார்ட்டையாவது இது மாதிரி, அப்ப உனக்கு பொத்துக்குதுலடா வந்து.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
தாவேக்காவோட தேவை எல்லாருக்குமே இருக்கு. இது இன்னைக்கு கரூர் துயரத்துக்கு அப்புறம் மட்டும் கிடையாது. தவெக வந்து ஒரு வானில் மின்னும் நட்சத்திரம். இந்த நேரத்துல
பதினஞ்சு நாளா நட்சத்திரம் ரொம்ப மறைஞ்சிருக்கே, என்ன காரணம்?
இல்ல, அதுக்கு பதில் சொல்லிட்டோம். இது வந்து அது ஒரு பெரும் துயரம், அந்த கட்சியோட பர்சனல் லாஸ். அதுல இருந்து அவங்க மீள்றதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறாங்க.
ஒரு வருஷம் பிடிக்குமா?
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோர்ட்ல பேச வேண்டிய விஷயங்களை வந்து ஊடகங்கள்ல பேச வேண்டிய தேவை எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா உண்மையான பாயிண்ட் என்னன்னா,
மக்கள் மன்றத்துக்கு ஜனநாயகம் அப்புறம் வந்துருவாங்களா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா சைலன்ஸ் அது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸா தான் நான் பாக்குறேன். அந்த சைலன்ஸா அந்த பதினஞ்சு நாள் கடைபிடிச்சாங்க. பதினாறாம் நாள் அந்த பதினாறாம் நாள் வெளில வரதா பேச்சு. ஆமா, வெளியே வந்திருக்கோம் இல்லைங்களா? அங்க நீங்க ஆதவர்ஜுனா பேசுனதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் கட்சியோட பொதுச்செயலாளர் வெளியே வந்ததை பார்க்கலாம்.
எப்படி பொது வெளிக்கு வந்ததை சொல்றீங்களா?
நியூஸ் நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியல, நான் வரும்போது பார்த்துட்டே வந்தேன். கரூர்ல காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்களைய தவெக தலைவர் மீட் பண்ண போறார் கரூர் போகும்போது. அவர் இங்க வராருன்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு.
கரூர்லயா?
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க.
விஜய் மீட் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு கரூர்ல மீட் பண்ண போறாங்கன்னு ஒரு தகவலை ஒரு ஒரு ஆசை, அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு.
கரூர்லயா?
அது தகவல் கூட கிடையாது. அவர் இல்ல, நானே நியூஸ் பார்த்தேன்.
நியூஸ் இல்ல.
இன்னைக்கு என்னை அசிங்கப்படுத்துற விஷயத்துல ஆண்டவன் இவ்வளவு ஆக்டிவா இருக்கான்னு தெரியலையே, பாடா படுத்துறாங்களே. சை,
இல்ல அது தண்ணி கொஞ்சம் குடி, கூலா இருக்கு.
இல்ல நான் கூலா தான் இருக்கேன்.
தவெக தனித்து நின்றால்
டீ கப்பு தான் சூடா இருக்கு. அவர் கூட
கப்பு ஆறி போச்சு.
வேட்பாளர் தாவேகாக்கு அவங்க தலைவர் விஜய் சார் தான். காங்கிரஸ் விசிகா தவெக அதே மாதிரி ஒரு ஃபார்மேட் தானே. காங்கிரஸ் ராகுல் காந்தி பேசி இருக்கிறாரு.
ராகுல் காந்தி பேசியிருக்காரா?
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
விஜய் சார் காலவர் பேசினான்ற நியூஸ் வந்து நீங்க பாக்கலையா? கரூர் தேர்தலை தொடர்ந்து
அன்னையில இருந்து கூட்டணி எல்லாம் பேசிட்டாரா?
இல்ல, அது வந்து ஒரு தம்பிங் மெஜாரிட்டில அடிச்சிருவாங்கன்ற ஒரு கேள்வி தான்.
கரூருக்கு அப்புறமா
இல்ல, நீங்க சொல்லுங்க, கரூர்ல எத்தனை மக்கள் தவெக குற்றம் சாட்டினாங்க?
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ சப்ஜுடிஸ்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட்டோடதுன்னா.
சோ இப்ப என்ன, இப்ப சிபிஐ விசாரணை முடிவு வர வரைக்கும் போறது
இருந்த சாட்சிகளை மனம் மாற்றி விட்டார். அவருக்கு அவ்வளவு பெரிய கரிஷ்மான்னு சொல்லுவாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்ல அப்ளை பண்ணிருக்கு. அது வரும்போது அவர் போவார்.
புது சாக்கோ
இல்ல, இது உண்மை. நான் அப்ளை பண்ணி லெட்டரை கூட உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
தவறா சொல்றேன்.
காசு இப்போ காசு இல்லாம கஞ்சா ஏதோ வளர்றாம்பா. வாணி
இப்ப சுப்ரீம் கோர்ட் தான் அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சிபிஐ தலைமையிலான அந்த எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது சுப்ரீம் கோர்ட். அங்க பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும். இதுதான் இன்னைக்கு
பிரச்சாரத்துக்கு போகும்போது
தலைவர் திமிங்கலம் தானங்கோ.
துயரம் நடந்த குடும்பங்களுக்கு போய் ஒரு ஆறுதல் சொல்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கோ அல்லது அதனுடைய நிர்வாகிகளுக்கோ யார் தடை விதித்தது? இதுவரைக்கும் தடை அதிகாரபூர்வமா ஒரு தடை சொல்லுங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அனுமதிக்கா காத்திருக்கோங்கிறாரே விஜய்.
இல்ல, நாங்க இத வந்து ஒரு ஃபார்மேட்ல நடத்தணும் ட்ரை பண்றோம். ஒரு மண்டபம் எடுத்து எந்த ஒரு தனிநபருக்கும் பாதிப்பு ஏற்படாம ஏகப்பட்ட இடையூறு.
என்ன மாதிரி அரசியல் சார்? ஒரு தலைவர் வெளியில வந்தனாலே பாதிப்பு ஏற்படும்னா அது எந்த
எவ்வளவுதான் அலாட்டா இருந்தாலும் அட்டாக்கு நடந்துகிட்டே இருக்கணும்.
ஐயா, கூட்ட நெரிசல் வந்து இன்னொருத்தருக்கு ஒண்ணு ஆச்சுன்னா யார் பொறுப்பு? இன்னொரு வாட்டி தவெக அந்த மாதிரி
நாளைக்கு அவர் முதலமைச்சர் ஆயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. சட்டமன்றத்துக்கு போனா ஒரு லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு போகாம இருப்பாரா?
தவெக ஆட்சி இருக்கும் போது இருக்கக்கூடிய காவல்துறை சிறப்பா செயல்படும். அன்னைக்கு இந்த பிரச்சனை வராதுன்னு நான் சொல்றேன்.
ஓஹோ, அவ்வளவு பேர் வருவாங்க சட்டமன்றத்துக்கு தினமும் போறதுக்கு.
அதை எப்படி மறுப்பீங்க?
தலைமை
காவல்துறை அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்யும். இது யாருக்கும் எந்த பாதிப்பு ஏற்படாம பாத்துக்கோ.
எவ்வளவு பாதுகாப்பு சரியா இருக்கும்? ஒரு ஒரு லட்சம் பேர்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
ஐயா, அவ்வளவு பெரிய பிரச்சனையே இல்ல இது.
மொத்தம் ஒரு லட்சம் பேர் போயிருவீங்களா? கிரீஸ் தடவும் என்ன இருக்கு போது? சட்டமன்றம் கேட்டுல பூரா கிரீஸ் தடை விட்டா அது வாட்டுக்கு போயிட போகுது. இதுல என்ன பிரச்சனை?
கட்சியும் எல்லா மீடியாவும் பேசுது. தவெக இவங்க அழைப்பு, தவெக அவங்க கூட போகுமா? தவெக சொல்லவே இல்லை.
தவெக எதுவுமே சொல்ல.
எல்லாருக்கும் பதில் சொல்ல அவசியம் கிடையாது. உலகத்தின் சிறந்த செயல், உலகத்தின் சிறந்த சொல் செயல். அவங்க செயல்படட்டும். நான் சொல்றேன்.
தவெக செயல்பட்டு இருக்கா
இல்லையா? இப்ப தவெக மரணப்படுக்கையில இருக்கு, ஐசியூல இருக்கு, தலைமறைவா இருக்கு.
அப்ப
என்ன கலாய்க்கிறது உனக்கு பொழப்பா போச்சு.
குழந்தை இன்னொரு பக்கம் மரணப்படுக்கை. எப்பா ஒண்ணு குழந்தையாரு இல்ல படுத்துக்கோ. எலெக்ஷனுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து டஃப் கொடுத்துறாத.
ஊர்ல குழந்தைகள்லாம் மரணப்படுக்கைக்கு போச்சு பாத்து.
ஐயா, தலைவர் விஜய் பேசல, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேசல, தேர்தல் பிரிவு செயலாளர் பேசல, அருண்ராஜ் பேசல. நீதிமன்றத்துல போய் வழக்காடுவதற்கு கூட உங்க கட்சியில வழக்கறிஞர் இல்ல. நீதிமன்றத்துல போய் வழக்காடுவதற்கோ அல்லது நிவாரணம் பெறுவதற்கு மனு போடுவதற்கே உங்களுக்கு ஆட்கள் இல்ல.
பிளாட்பாரத்துல உட்கார்ந்து பரதேசிக்கு பேச்ச பாரு.
காட்சி கெளியனா இருப்பதுதான் தலைவர். அது வந்து திருவள்ளுவர் அந்த காலத்திலே சொல்லியிருக்கார். காட்சி கெளியனா
எளியவர்னா உடனே சந்திக்கணும். யார் வேணாலும் சந்திக்கிற இடத்துல அவைலபிளா இருக்கணும்ல. உங்க விஜய் யார் சந்திக்க முடியும்? ஒரு ஆளையும் நான்
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
தலைவரோட வேலை என்ன? இங்க உட்காந்து பேச்சு போட்டியில பேசுறதா இல்ல மக்களை வந்து அப்படியே தனியா ரோட்ல நடந்து வாக்கிங் போயிட்டு போகிறதா?
தலைவர் இப்ப எங்க இருக்கிறார்?
இத்தனை ஆட்சி
எனக்கே சிரிப்பா இருக்கு.
சார், அவரோட அட்ரஸ் டிஸ்கோ ரீகோட் பண்றது என் வேலை இல்ல சார். நான் அரசியல்
அட்ரஸ் கேட்கல நானு. என்ன ஆக்டிவா இருக்கிறான்ற.
கடையில பல்ப் எல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
சொல்றேன். முதல்ல நான் பேச வந்த அரசியல பேசிடுறேன். இங்க மக்களுக்கான மாறுதல், இங்க ஒரு பிரச்சனை இருக்கு இல்லைங்களா? நீங்க வந்து ஒரு இபி ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி இபி ரீடிங் எடுப்பேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் எடுக்காம எத்தனை கடன் தள்ளுபடின்னு சொல்லி
அதுக்கெல்லாம் எவ்வளவு போராட்டம் பண்ணிருக்காரு.
மாத்துறதுக்கான வழி போராட்டம் கிடையாது. இந்த இடத்துல பதில் வேணுமா தீர்வு வேணுமான்றதான் நானும் கேட்கிறேன், தாவேக்காவும் கேக்குது.
தீர்வுக்கு என்ன பண்றீங்க?
தீர்வுன்றது அந்த இடத்துல எதை செஞ்சா மாற்றம் நிகழும்?
எதை செஞ்சீங்க?
மாற்றத்தை சார் ஆட்சிக்கு உட்காரணும் சார். இது எத்தனை வருஷம்
ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாம் செய்வாங்க. இப்ப கேட்காதீங்க.
திமுக களத்துல இபிக்காக இபி பிரச்சனைக்காக மாநிலம் முழுக்க போராட்டம் நடத்திருக்கு.
மாறிடுச்சா? எனக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அவங்க அதையா செஞ்சிருக்காங்க. நீங்க என்ன
போராட்டமும் போராட்ட களத்தில் மக்களை பாதிக்கிறது.
ஓகே, அது தீர்வாகாது. தீர்வுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
தீர்வுக்கு பதில் நீங்க எங்க உட்காருமா?
சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. ஆயிரத்தி எட்டு டென்ஷனில் இருக்கு ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க. ஆ
புஸ்ஸி ஆனந்துக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் மோதல் இருக்கு. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் மூவருக்குமே கட்சிக்கே தொடர்பு இல்லாத ஆனா கட்சியை கண்ட்ரோல் பண்ற ஜான் ஆரோக்கியசாமி மேல செம காண்டு இருக்கு. புஸ்ஸி, ஜான், ஆதவ், நிர்மல்னு அத்தனை பேர் மேலையும் அருண்ராஜுக்கு ரொம்பவே ஆத்திரம் இருக்கு. என்ன பெரிய இரண்டாம் கட்ட தலைகள், அவங்களுக்கும் மேல நான் தான் அப்படின்னு எல்லா கட்சி நிர்வாகிகளையும் இணைக்கிறாராம் ஜான். அங்கதான் பிரச்சனையே ஆரம்பம். சரி, திடீர்னு இப்ப சோசியல் மீடியாவில ட்ரெண்டிங் ஆகுதே ஒரு hashtag get out Bussy Anand அப்படின்னு. இது யாரு செய்யறது, யாரு கொளுத்தி போட்டிருக்கிறது? அதுவும் அந்த ஹேஷ்டேக்க வச்சு என்னென்னலாம் பேசுறாங்க தெரியுமா? புஸ்ஸி ஆனந்தாலதான் தவெக கட்சியே நாசமா போச்சுங்க. கரூர் சம்பவமே நடந்ததும் அவராலதான். கரூருக்கு பின்னாடி ஓடி போய் புஸ்ஸி பதுங்கிட்டதுனால கட்சியே முடங்கி போச்சு. அவரை முதல்ல கட்சியில இருந்து வெளியேற்றணும் அப்படின்னு அந்த ஹேஷ்டேக்ல கொட்டி தீக்கிறாங்க. வேற என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சிக்கான அடிப்படை கட்டமைப்பே இல்ல. பொதுச் செயலாளர், மாவட்ட செயலாளர்களை மட்டும் நியமிச்சா போதுமா? அறிவிக்கப்பட்ட அணிகளுக்கு எப்ப பொறுப்பாளர்களை நியமிக்க போறாங்க? அப்படியெல்லாம் நியமிக்காமலேயே ஆட்சியை பிடிப்போன்னு அலப்பறை விடுறதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு ஓப்பன்
பேச பேசக்கூடாது. எதுக்கு
அவனுங்க நிறைய பேர் யாருமே நமக்கே புரியுது. யாருமே இங்க முட்டு கொடுக்கல பிரதர். நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆவறீங்க?
இல்ல கோவமா இருக்கீங்க, பிபியா இருக்கீங்க, அதியா இருக்கீங்க, உனக்கு தெரியுமாயா? ஆன்லைன்ல எல்லாம் பேசுவாங்க கண்டிஷன்ல இருந்தா ஒவ்வொருத்தரும் போய் இப்படி போடாத அப்படி போடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நான் தான் தெரியுமா?
சரி,
என்னமோ நாங்க டென்ஷனா இருக்கிற மாதிரி எப்படி பிபி வந்து சுகர் வந்து சாக போற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. யாரு இது?
இருங்க இருங்க, நீங்க எல்லாருமே வந்துட்டு
பிரதர், நான் காமா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல ப்ரோ, நம்ம இப்போ நம்ம இங்க என்ன
இல்ல உள்ள இருக்க ஒரு சில பேர் அப்படி இல்ல. நான் ஓப்பனா அடிச்சு சொல்லுவேன். எவனை கேட்டாலும் அவனே கேள்வி கேட்பான், வந்தாலும் கேள்வி கேட்பான்.
நம்ம அதை பத்தி
அன்னைக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்க எல்லாமே, கொலகாரம் விஜய் அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கும் மாவட்ட செயலர்கள் யாரும் போல. தலைவர் வீட்டை வந்து முற்றுகையிடுறாங்க, அன்னைக்கே யாரும் போடல. இந்த மாதிரி இருந்தா எப்படிக்கா நீங்களே சொல்லுங்க. எல்லாருமே கேக்குறாங்க என்ன ஆச்சு என்னாச்சு, எவ்வளவுதாங்க நாமளும் முட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க. நம்பிக்கையே வந்து யாருக்கு வந்து சிதைக்கிறாங்கக்கா சொல்லுங்க. இந்த கட்சியில யாருக்கு எந்த பெண்களுக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க சொல்லுங்க. பேச விடாம இருபத்தஞ்சு நாளா இந்த மாதிரி பண்றாங்கன்னா என்னக்கா ஆத்திரம் வருமா வராதாக்கா? அவ்வளவு த்ரெட்டன் போடுறாங்க, கட்சியை கலைப்போம் கட்சியை கலைக்க போனோம். எப்படி மனம் எப்படி வலிக்கும் சொல்லுங்கக்கா. இவ்வளவு நாள் அந்த போலீஸ் மிரட்டலுக்கு எல்லாம் பயந்து நாங்க வந்து இருந்து அதுக்கும் மீறி போஸ்ட் போட்டதுக்கு இவங்க கேஷுவலா எல்லாரும் வந்து கட்சியை கலைச்சிடுவாங்க கட்சியை கலைச்சிடுவாங்க, லியோ டூக்கு வெயிட் பண்ணுங்க லியோ டூக்கு வெயிட் பண்ணா நான் இப்ப நாங்களாம் பைத்தியக்காரங்களாக்கா சொல்லுங்க.